குருர் பிரம்மா குருதேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
குருவடி சரணம், திருவடி சரணம். அம்மாவின் திருப்பாதங்களை வணங்கி அம்மாவிடத்தில் எனக்கு ஏற்பட்ட சில அனுபவங்களை எடுத்து சொல்லலாம் என்று நான் இங்கு அமர்ந்திருக்கின்றேன். அம்மா முத முதல்ல நான் பார்த்த பொழுது எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பக்தியா மகிழ்ச்சி. அடுத்தவங்க சொன்ன வார்த்தை எல்லாரும் சித்தராகலாம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அப்போ எப்படி எல்லாரும் சித்தராக முடியும் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குரிய மனதில் ஓடிக்கிட்டு இருந்தது. அப்போ வந்து எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் அப்படிங்கிற, ஆன்மீகத்திலும் பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் அம்மா இங்கே வந்து வலியுறுத்தியிருக்காங்க அப்படின்னு என் மனதில் நினைத்து கொண்டேன். அம்மாவை பார்த்தால் போதும், அம்மாவின் திருப்பாதங்களை வணங்கினால் போதும், அம்மாவினுடைய கையசைக்கின்ற அந்த ஆசி ஆசியை பெற்றால் போதும், அம்மாவிடத்தில் நீ நன்றாக இருப்பாய் என்று சொன்னால் போதும், நமக்கு ஒரு பெரிய தெளிவு ஏற்பட்டுரும். அதில் வந்து நான் ஒரு பூரண நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன். நான் வந்து என் உடம்பளவில் அம்மா எனக்கு வந்து பார்வையினாலே என் உடம்பை வந்து சரி பண்ணியிருக்காங்க. திருமதி அம்மா கூட என்கிட்ட சொன்னாங்க, முன்னைக்கு நீங்கள் இப்போ நல்லா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி. அம்மா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு என்கிட்ட சொன்னாங்க, உங்களுக்கு சத்து குறைவாக இருக்குது, நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து சரி அப்படின்னு அந்த சொல் ஒரு வார்த்தை தான். ஆனால் இன்றைக்கி வந்து நான் ரொம்ப தெளிவாக தெம்பாக இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ பத்தாந்தேதி ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் வந்து நான் வீட்டில் வந்து இன்சுலின் போடுவேன். எனக்கு சுகரு, இன்சுலின் போடுவேன். இவ்வளோ போடணுமா இல்லை குறைச்சிட்டு போவோமா அப்படின்னு என் மனதுக்குள்ளே ஒரு கேள்விகள். அப்போ நான் வந்து இல்லை இல்லை எப்பொழுதும் போடுறத போட்டு போவோம், ஏன் இவ்வளவு கேள்விகள்னால் நான் எட்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு கிளம்புறேன். அப்போ பன்னெண்டரைக்கு சாப்பாடு சாப்பிட்றணும், இல்லை ஒம்பது மணிக்கு சாப்பிட்டேன்னா ஒரு மணிக்கு சாப்பிட்டணும், இல்லைன்னா வேர்த்து கொட்டும், ஒரு மயக்கம் மாதிரி வரும். இப்போ கூட்டத்துக்கு போகிறோமே என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு போராட்டம். ஆனாலும் எட்டு மணிக்கு சாப்பிட்டுட்டு வந்து உட்கார்ந்தாச்சு. கச்சேரிகள் நடக்கின்றன, அம்மா வருகின்றார்கள், அம்மா வந்து பேசுகிறாங்க. அம்மா பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் அது பேச்சல்ல, இந்த சமுதாயத்திற்கு அம்மா எடுத்து சொன்ன கருத்துக்கள்.
அதாவது எத்தனை பேருக்கு அது புரிஞ்சுதுன்னு தெரியல எனக்கு. அம்மா வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்த ரொம்ப சிரித்து பாடி நையாண்டி பண்ணி அழகாக எடுத்து சொன்னாங்க. அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், ஏய் முட்டாள், இனிமே நீ யார்ட்டையும் கோவப்படாத, கனி இருக்க ஏன் காயை சாப்பிடுகின்றாய், கனியை சாப்பிடு, கனியை சாப்பிட்டு கனியை கொடுத்து எல்லாரையும் நீ திருத்து, அதுதான் சித்தனுக்குரிய இது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொன்னாங்க. அதாவது அம்மா வந்து ஒரு சொற்களஞ்சியம், அம்மா ஒரு கவிதை மேதை, அம்மா ஒரு இலக்கிய ஊற்று, அம்மா வந்து அனைத்தும் சேர்ந்த ஒரு ஞான பண்டிதர், எல்லாமே சேர்ந்திருக்க அம்மாட்ட. அப்படி இருக்கக்கூடிய அம்மா வந்து பேசுகிறாங்க. என்னன்னா பண்ணை பற்றி, ராகத்தை பற்றி பேசுகின்றார்கள். தொல்காப்பியத்தில் எப்படி ராகம் இருந்துச்சு, எத்தனை ராகங்கள் இருந்தன, இன்னைக்கு எங்கே போச்சு அந்த ராகங்கள்லாம், யார் எடுத்தா, தமிழ் தமிழ்னு சொல்றியடா, எங்கே போச்சு அந்த ராகங்கள், அதை பார்த்தாயா ஒரு கேள்வி கேட்கின்றார்கள். இல்லறம், குடும்பம், இதெல்லாம் நமக்கு மேன்மையானது. தமிழன் மாதிரி ஒரு குடும்பத்தை, இந்தியன் மாதிரி ஒரு குடும்பத்தை வளர்த்தவன் யாரும் இல்லைன்னு சொன்னியே, எங்கேயோ போயிட்டே அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டாங்க. ஆனால் இதெல்லாம் எப்படி கேட்டாங்க தெரியுமா? நையாண்டியாக கேட்டாங்க. அகத்தை பிடித்தார்கள், தொல்காப்பியத்தை பிடித்தார்கள், வைரமுத்தை பிடித்தார்கள், ரகுவானை பிடித்தார்கள். இத்தனை பேரையும் பிடித்து, கண்ணதாசனையும் பிடித்து அழகா பாடி, குடும்பங்கிறது இதுதான், குடும்பத்தை எப்படி கட்டி காக்க வேண்டும் என்பது இதுதான். இதையெல்லாம் புரியாம இன்னைக்கு ட்ரெண்ட் அப்படிங்கிற முறையில் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற வேதனையை மிக அழகாக நையாண்டியாக அத்தனை பேரையும் புரிய வைத்தார்கள் அம்மா. இது எத்தனை பேருக்கு புரிந்ததோ தெரியாது, நான் அசை போட்டு கொண்டே இருந்தேன். அம்மா இவ்வளவு நகைச்சுவையாக இவ்வளோ பெரிய விஷயத்த சொன்னாங்களேன்னு. அப்பதான் நான் அம்மாட்ட சொன்னேன், அம்மா இதை இளைஞர்கள் கேட்க வேண்டும், சிறு பெண்கள் கேட்க வேண்டும், அவர்கள் தாமா இதை கேட்டு முன்னேற வேண்டும் என்று. அதில் என்ன வேதனை என்றால், அம்மா இவ்வளவும் பேசிக்கொண்டு இருக்கின்ற பொழுது ஒரு இளைஞன் தன்னுடைய செல்போனை நோண்டி கொண்டிருக்கின்றான். அப்பொழுது கூட என்னுடைய தோழி விமலாட்ட சொன்னேன், இப்படி பாருங்களேன் அம்மா என்ன பேசுறாங்க, சமுதாய விழிப்புணர்வை பேசுகின்றார்கள். அப்போ ஒரு அம்மா வந்து இன்னைக்கு நடமாடிக்கொண்டிருப்பதே இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் இவ்வளவும் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அந்த அம்மாவோட நம்ம கைகோர்த்து அம்மா தொண்டர்கள் என்று நம்ம சொல்லுகின்ற அத்தனை பேரும் அம்மா புரட்சி செய்யவில்லை. அம்மா ஆன்மீகத்திலே அழகாக எளிமையாக எல்லோருக்கும் எளிமையான ஒரு காட்சி பொருளாக இருந்து இனிமையாக இருந்து நம்மிடத்தில் அத்தனையும் எடுத்து சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம அம்மாவை திருப்பாதம் பற்றி அவர்களை போற்றி புகழ்ந்து அவர்களை எங்கேயோ நாம் கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கடமையாக நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் அம்மாவை செய்த அற்புதங்கள் பலன்னு சொன்னேன். என்னுடைய சாப்பாட்டை பற்றி சொன்னேன். நாங்கள் சாப்பிட்ட நேரம் ரெண்டு நாற்பத்தஞ்சு. எனக்கு வேர்க்கலை, மயக்கம் வரல, எதுவுமே வரல. சாப்பிட்டேன். ரொம்ப லேட்டாக சாப்பிட்டா சோர்வு வரும், சோர்வும் வரவில்லை. அப்போ நான் மனதில் நினைத்து கொண்டேன், அம்மாவின் திருப்பார்வையினால் நம் உள்ளத்தில் இருந்த, நம்ம உடம்பில் இருந்த இந்த ஆர்கானிக் இம்பேலன்ஸ் அம்மா சரி பண்ணிட்டாங்க. அதை விட ஒரு மகத்தான ஒரு காரியம் எதுவும் இல்லைன்னு நான் பூரித்து போனேன். இது மட்டும் இல்லை, என் பொண்ணுக்கு எங்கள் அம்மா செஞ்சுருக்கிறது மிகப்பெரிய காரியம். அம்மா வந்து அம்மா பார்க்க கூட்டிகிட்டு வந்தேன். அம்மா வந்து அருள்நிலையில் குங்குமம் கொடுத்தாங்க. இன்னொன்று என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் உனக்கு ஒரு பெரிய வளையம் போட்டுட்டேன், நீ உனக்கு எந்த தீய சக்திகளும் உன்னை ஒன்றும் செய்யாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா நான் ரொம்ப அடிபட்டவ. என் பொண்ணுக்கு அம்மா வந்து ஒரு வளையம் போட்டுட்டாங்கன்னு சொன்னோடனே நான் பூரித்து போனேன். பாதுகாப்பு உணர்வை நான் உணர்ந்து கொண்டேன். அதுக்கப்புறம் அம்மா வந்து அவங்க பொண்ணு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே அம்மா கருவறை அம்மா இருந்தது. அங்கே சுயம்பு லிங்கம் இருந்தது. அந்த சுயம்பு லிங்கத்தில் தலையை வையின்னு சொன்னாங்க. யாருக்கும் அந்த குடுப்பனை இருக்காதுங்க. ஆனால் என் பொண்ணுக்கு கொடுத்தாங்க அம்மா. அப்படி கொடுத்த உடனே என் பொண்ணு வந்து அதை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு அம்மா தெரியாத மாதிரி கேட்குறாங்க, என்ன பார்த்த? அவ சொல்கிறாங்க, நான் ராமானுஜரை பார்த்தேன். இதே மாதிரி என்ன அப்படின்னா, அவங்க வீட்டுக்காரர் ஒரு நாள் நாளைக்கு ஒரு கோயிலுக்கு போயிட்டு வருவோம், கடையநல்லூர் பக்கத்தில் சித்தர்களும் இருக்கின்றார்கள், மற்ற சுவாமிகளும் இருக்கின்றார்கள், அங்கே போயிட்டு வருவோம் அப்படின்னு கூப்பிட்றாரு. அப்போ என் பொண்ணு சொல்லுது, என்னுடைய குருநாதர் அனுமதி தந்தால் நாளைக்கு நான் உங்களோடு வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டு. அப்போ என்னன்னு அன்னைக்கு ராத்திரி அந்த கடையநல்லூருக்குள்ள அந்த கோயிலுக்கு நேராக வந்து ஒரு பெரிய திடல், அந்த திடலுக்கு முன்னாடி ராமானுஜராக முதலில் அம்மா காட்சி கொடுத்து அது அடுத்ததாக கண்ணன் சுவாமிகளாக காட்சி கொடுத்தார்கள். உடனே அடுத்த நாள் தன்னுடைய கணவரோடும் குடும்பத்தோடும் அந்த கோயிலுக்கு சென்று வந்தார்கள். ஏன் ராமானுஜராக அம்மா காட்சி கொடுத்தார்கள் என்பது எங்களுடைய சிற்றறிவுக்கு எட்டவில்லை. அம்மா நம்முடைய தெய்வம், நடமாடும் சக்தி, அந்த தெய்வம்தான் அதற்கு விளக்கம் சொல்ல வேண்டும். நாமெல்லாம் விளக்கம் சொல்ல முடியாது. என்ன உருவம், ஏன் எனக்கு அது ஒரு பெரிய இது, அம்மாட்ட ஏன் ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு நான் இன்றும் நிற்கின்றேன். இதை விட என்னன்னா, ஒரு நாள் எப்பொழுதும் அம்மா வந்து புத்தகம் கொடுத்துருக்காங்க, குறிச்சியாக கொடுத்துருக்காங்க என் பொண்ணுக்கு. நீ இதையெல்லாம் படிக்கணும், ஆழமாக படி, நம்பிக்கையோட படி, மனம் ஒன்றிப்படி அப்படின்னு படிக்கிற முறையை, பக்தி செய்யும் முறையை, எப்படி நீ பூஜை செய்யும் முறையை அம்மா சொல்லி கொடுத்தாங்க. அப்போ ரொம்ப சின்சியர். அம்மா தான் என் குருங்கிறதுல ஆழமாக இருக்காங்க அவங்க. அதில் வந்து பக்தி பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது அம்மாவும் கருவறை அம்மாவும் சேர்ந்த படம், அந்த படத்திலிருந்து ஒளி அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு தங்கம் மாதிரி தக தக தகன்னு. உடனே பூஜையை முடிச்சுட்டு எனக்கு அம்மா எப்படிம்மா அம்மா காட்சி கொடுக்கின்றார்கள், கொடு கொடுத்து வைத்தவள் எனக்கு இல்லையம்மா அப்படின்னு நான் சொல்லிட்டு, நீ சந்தோஷப்படுமா, அம்மா உனக்கு நன்மைக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி வெள்ளிக்கிழமை ஒரு நாள், எப்பொழுதும் வெள்ளிக்கிழமை அவங்க வீடு வந்து அந்த பூஜை அறை அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். பூஜை பண்ணும்போது மல்லிகைப்பூ தான் பூஜை பண்ணுவாங்க. அன்னைக்கு பார்த்து கடவுள் சோதனையா, அம்மாவின் சோதனையா, இல்லை அம்மாவின் திருவிளையாடலான்னு எனக்கு தெரியலை. அன்னைக்கு பூ கிடைக்கல என் பொண்ணுக்கு. ஐயோ மல்லிகைப்பூ கிடைக்கலையே, நம்ம என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னு என் மனது பொண்ணுக்கு ஒரே போராட்டம். அப்படி போராடும் பொழுது பூஜைக்கு கரெக்டாக பத்தரை மணி. ஆனால் அந்த பத்தரை மணிக்கு வரக்கூடிய பூக்காரர் அல்லாது ஒருத்தர் வந்து மல்லிகைப்பூ மல்லிகைப்பூன்னு வர்றார். உடனே கூப்பிடுறோம். உடனே மல்லிகைப்பூ வந்துடுச்சுன்னு வாங்கிட்டு அந்த பூக்காரர் சொல்லி, ஆனால் தெரிந்தவர் தான், அப் தெரிந்த உருவத்தில் வருகின்றார்கள். அப்படி வந்துட்டு, நீ பூ நிறைய சாமிக்கு போடுற, ஆனால் ஒரு நூறு பூ கட்டி உன் தலையில் வச்சுக்கலாம்ல, என்ன நான் சொன்னது சரியா? அப்போ வந்து அப்படி கேட்ட உடனே அம்மா அம்மா குரல் மாதிரி இருக்கேன்னு நினைத்த என் பெண் அடுத்தது பூஜைக்கு பூ கிடைத்து விட்டேங்கிற மகிழ்ச்சியில் பூஜைக்கு போயிட்டாங்க. பூஜையெல்லாம் முடிச்சு எல்லாம் பண்ணின பிறகு எப்பொழுதும் பூ விற்கக்கூடிய பையன் ஒன்றரை மணிக்கு தான் வருவார், அவர் பூ பூன்னு விற்றுக்கிட்டு போகிறாரு. ஆனால் இப்பொழுது வந்தது யார்? பத்தரை மணிக்கு பூ கொண்டு வந்து நமக்கு கொடுத்தவர் யார் என்று என் பொண்ணை கதறி அழுதுருக்குங்க. அப்படியே அழுது, அப்பா அம்மா வந்திருக்காங்க, அம்மா நமக்கு பூ கொண்டாந்து கொடுத்துருக்காங்களே, நம்ம இப்போ அம்மாவை நம்ம வந்து சரியாக உபசரிக்காமல் போயிட்டோமே அப்படிங்கிற கதறி அழுது. எனக்கு அம்மா அழுதா, அழாதம்மா, அம்மா வந்து ஆசை பண்ணியிருக்காங்கம்மா, அழக்கூடாதும்மா அப்படின்னு. அதே மாதிரி என்னுடைய கணவருக்கு வந்து அவங்களால வர முடியல. அவங்க வீட்டில் வச்சு அந்த ஆண்டு திதி கொடுக்குறாங்க. ஐயர்லாம் வந்து திதி கொடுத்து முடிச்சாச்சு. முடித்து இது பண்ணிவிட்டு ஐயருக்கு கொடுக்க வேண்டிய வெகுமதிகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது வீட்டு வாசலில் வந்து அம்மா சோறு போடுமா அப்படின்னு ஒருத்தர் வந்து கேட்குறாரு. அப்படியே அந்த ஐயரும் நடுங்கி போயிட்டாராம். உங்கள் அப்பா எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டாரு, அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொடுக்கும் பொழுது என் அம்மா பொண்ணு சொல்லுது, அம்மா கண்ணன் சுவாமிகள் என் குருநாதர் என்னை எப்படியெல்லாம் எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் ஒரு ஞானத்தையும் எனக்கு அவங்க வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு என் பொண்ணு ரொம்ப திருப்தியாக இருக்குது. நான் கேட்டேன், என்னம்மா பணம், ஆத்ம திருப்தியை எனக்கு அம்மா கொடுத்துருக்காங்க. அந்த என்னைக்கு நீங்கள் என்கிட்ட குங்குமம் கொண்டாந்து கொடுத்தியம்மா அன்னைக்கே என் குடும்பம் நிம்மதியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த குங்குமத்துடைய மகிமை இருக்குது பாருங்க, அது என் பொண்ணுக்கு தான் தெரியும். அடுத்து நான் என் பொண்ணு என் பேத்தியை அழைச்சிட்டு வரோம். கழுத்தில் வந்து ரொம்ப கருப்பாக இருக்குது, திடீர்னு நல்ல கலராக நல்லா அழகாக இருக்கும், திடீர்னு கருப்பாக இருக்குது. அம்மாட்ட காமிக்கிறோம், திருமதி அம்மா அவங்க வந்து கழுத்தை அம்மா சொல்கிறாங்க தடவி பாருன்னு சொல்லி தடவி பார்க்குறாங்க. அம்மா சொல்கிறாங்க எல்லாம் சரியாயிரும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவின் திருப்பார்வைப்பட்டு அம்மாவின் அருளால் ஒரு நல்ல மருந்து கிடைத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூரண குணமடைந்து விட்டது. அதை விட ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியை வந்து ஒன்றுன்னே சொல்ல முடியாது. இப்படி என் பொண்ணுக்கு அம்மா நிறைய செய்கிறாங்க. அன்றைக்கி ஒரு நாள் ஃபோன் பண்ணி அம்மா அப்படின்றேன், உன் உங்களுக்கு உனக்கு தெரியாது, உன் பொண்ணுக்கிட்ட அம்மா இருக்குது, நீ ஏன் கவலைப்படுற, உன் பொண்ணோட அம்மா இருக்குது. அது உண்மை, அது வந்து நான் உண்மையாக நானும் உணர்கிறேன். இதை விட அடுத்து நான் வந்து முத்தாப்பா சொல்கிறேன், தினம் நான் பூஜை பண்ணுவேன். அம்மா படம் சின்னதாக வச்சுருக்கேன். அந்த சின்னதாக வச்சுருக்க அந்த படத்தில் அம்மாவுக்கு வந்து அப்படி தீபாரணை காட்டுறேன். அம்மா கண் அப்படி மூடி இப்படி திறந்தாங்களே பார்க்கணும். அம்மா எனக்கு ஆசி வழங்கிட்டீங்களம்மா, நேராக ஆசி வழங்கலாங்க, படத்தின் வழியாக எனக்கு ஆசி வழங்கிட்டீங்களேன்னு எனக்கு அப்படியே மகிழ்ந்து நான் போய்விட்டேன். அதனால் இப்படி அம்மாவினுடைய அற்புதங்கள், அம்மா வந்து வாழும் தெய்வம்
சாம்பார் சாதம் என்ன கேட்டுச்சு, அது என்ன? ஆ அம்மா மறந்துடாது, அம்மா சாம்பார் சாதம் கேட்டுச்சு.
சொல்கிறோமா.
ஆ.
எப்பொழுதுமே என் பொண்ணு வந்து ஒரு பால் பாயாசம் இப்படியெல்லாம் வச்சுக்கிட்டு பூஜை பண்ணிட்டு, ஒரு நாள் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, எனக்கு நீ சாம்பார் சாதம் வையி அப்படின்னு அம்மா வந்து கேட்குறாங்க. உடனே சாம்பார் சாதம் செஞ்சு சாம்பார் சாதம் பண்ணி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு நாளும் அது உணர்த்துகின்றது. பால் பாயாசம் வேணும், சக்கரை பொங்கல் வேணும், கல்கண்டு வேணும் என்று அது உணர்த்துகின்றது. அந்த அம்மாட்ட அந்த வைத்து அவங்க பூஜை பண்ணுறாங்க. அப்படி அம்மாவை விடாமல் அம்மா தான் என்னுடைய குரு அப்படிங்கிறதுல ஆழமாக இருந்து அவங்க வந்து ஒரு அம்மா இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, நீ செய்யும் பொழுது நீ நல்லா எல்லாத்தையும் கற்றுக்கொண்டு நீ என்ன பண்ணு, பெண்களுக்கு உதவி செய் அப்படின்னு சொன்னாங்க. அதை அப்படியே ஏற்று தொழில் செய்கிற பெண்கள், ரெண்டு மூணு பேரெல்லாம் வந்து சொல்லும் பொழுது, அம்மா நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, அதை நம்ம செய்யணும் இல்லையா அப்படின்னு தன்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பௌர்ணமி தோறும் அன்னதானம் ஒரு முந்நூறு பேருக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி அம்மாவினுடைய அடிப்பாதத்தை தொட்டு அம்மாவினுடைய வார்த்தைகளை தன்னுடைய வாழ்க்கையாக கொண்டு என்னுடைய பொண்ணு வந்து இவ்வளவு சிறப்பாக செயல்படுறாங்கன்னா அத்தனைக்கும் அம்மா அவர்கள். அம்மா என்பது அம்மா தான், அம்மாவுக்கு அடுத்து எதுவுமே இல்லை என்பதை சொல்லி அம்மாவினுடைய திருப்பாதங்களை தொட்டு அம்மாவே நீதான் எல்லோருக்கும் துணை, சமுதாயத்திற்கு துணை என்று சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.